அங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அது ஒரு முக்கியமான ஒரு ஃபேமஸான ஒரு கடை ஒன்று இருக்குது, புளிய மரத்தடி பாக்கியலட்சுமி லாலா ஸ்வீட்ஸ். இது ஒரு புளிய மரத்து மரம் ஒன்று இருக்குது, மரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது அடியில். அதனால் புளிய மரத்து அடின்னு சொல்லிட்டு பேரே வச்சுட்டாங்க அவங்க. சூப்பராக இருக்குது நேம். இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு தான் இருக்கும். ஆனால் ஒரு ஃபேமஸான கடை அது. ஒரு பால்கோவா வாங்குறதுக்கு வந்து ஃபேமஸான கடை. நான் கேட்டதுக்கு அந்த கடை தான் எல்லாருமே சொன்னாங்க, லாலா ஸ்வீட்ஸ் அங்கே போங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. நான் சொன்ன மாதிரி நான் வந்து வாங்கினேன், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இப்போ சின்ன கடை தான் மக்களே, ஒரு மூணு தலைமுறையாக வச்சுருக்காங்க. கடை ஒன்றும் டெவலப் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நம்ம என்ன சொல்கிறது, ஃபேமஸான கடைன்னு சொல்லும் போது எல்லாம் பெருசாக எதிர்பார்ப்பாங்க, அப்படின்னா கிடையாது. ஒரு சின்ன கடை, அவங்க மூணு தலைமுறை, அதாவது அறுபது வருஷமாக அந்த கடை வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. நான் வீட்டுக்கு இந்த கால் கிலோ பால்கோவா பாக்கெட் நீங்கள் பார்க்குறீங்களா, கால் கிலோ பாக்கெட் அது வந்து தொண்ணூறுரூவா. அந்த மாதிரி நான் கொஞ்சம் வீட்டுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன். நீங்கள் யாராவது போயிருக்கீங்களா, வாங்கியிருக்கீங்களா, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த கடையில் வாங்கின ஸ்வீட்ஸு பால்கோவானா பிடிச்சிருக்கா அது சொல்லுங்கள். நான் வாங்கின வரைக்கும் நல்லாயிருக்கு. அது ஒரு ஃபேமஸான கடை, ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து ஃபேமஸான கடை. யாரை கேட்டாலும் அந்த ஒரு கடை தான் சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து பக்கம்தான். மரத்தை பாருங்களேன், புளிய மரம் நல்ல பெரிய மரமாக இருக்குது. அதனால கூட அந்த புளிய மரத்தடி அப்படின்னு சொல்லிட்டு பேர் பேர் வச்சுருக்கலாம் அவங்க. புளிய மரத்தடி பாக்கியலட்சுமி லாலா ஸ்வீட்ஸ், அது ஒரு நேமே ஆகிப்போச்சு. அங்கே உள்ள கடைங்களுக்குன்னா அது ஒரு நேம், புளிய மரத்தடி கடை, அந்த மாதிரி ஏதாவது ஒரு நேம் வச்சுட்டாங்க.
போகலாம்.
அது ரொம்ப பழமையான மரம் போல்.
இப்படி போகலாமா?
சூப்பர். இப்படி தான் இருக்கணும் மக்களே. பேர் வாங்கணும், நம்ம வாழ்கிறது முக்கியம் இல்லை. அதாவது நம்மளை சொல்லி நல்ல விதமாக நாலு பேர் பேசணும், நம்மளை சொல்லி ஒரு அடையாளம் இருக்கணும். அதுக்கு அந்த ம மரம் ஒன்று உதாரணம், புளிய மரத்தடி ஒரு அடையாளம். அந்த மாதிரி நம்ம எல்லோருமே இருக்கணும். ஓகே மக்களே, நம்ம அங்கே வாங்கிட்டு இப்படி திரும்பினோம்னா இந்த இருக்குது பஸ் ஸ்டாண்டு. ஒரு முந்நூறு மீட்ரு தான், ஒரு ஒன்றரை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் போயிடலாம் அந்த கடைக்கும், லாலா ஸ்வீட் கடைக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும். ரொம்ப கஷ்டம் கிடையாது. நம்ம வாங்கியாச்சு. நம்ம வந்து இதோ நம்ம பஸ் ஏற போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இந்த கடைக்கு யார் வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க. ஓகே மக்களே, பாய்.